வணக்கம் MANTHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகிற நீங்கள் இந்த சேனலுக்காக கொடுத்து வருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, மக்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி பெயர்ச்சி பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. பனிரெண்டு ராசிக்காரர்களும் எனக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், இந்த சனி பெயர்ச்சியிலேயாவது எனக்கு விடிவு காலம் கிடைச்சிராதா அப்படிங்கிறதுக்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிற ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. சனீஸ்வரன் பேரை கேட்டாலே ஒரு நடுக்கம், ஒரு பயம், ஒரு கலக்கம் இதெல்லாம் மக்களுக்குள்ளே இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நீதி, நேர்மை, தர்மம் இந்த சிந்தனையாளர்களுக்கு சனீஸ்வரனால் எந்த பாதிப்பும் நிச்சயம் வராது என்பது என்னுடைய கருத்து, என்னுடைய அனுபவ கருத்து. சனீஸ்வர பகவான் எல்லா கிரகத்தை விட்டு தள்ளி இருப்பார், ரொம்ப லாங்கா இருப்பார். ஒரு ராசி கட்டத்துல சனீஸ்வரன் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு நகர்றதுக்கு அவர் எடுத்துக்கிற கால அளவு இரண்டரை ஆண்டு காலம். குரு ஒரு வருஷம், ராகு கேது ஒன்றரை வருஷம், சனி மட்டும் ரெண்டரை வருஷ காலம் இருப்பார் ஒரு கட்டத்துல. அப்ப இரண்டரை ஆண்டு காலம் சனீஸ்வரன் ஒரு கட்டத்துல, ஒரு ராசி கட்டத்துல இருந்து கோச்சாரத்துல அந்த நகர்வுல நல்லது கெட்டது நடத்த போறாரு. இது வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மட்டுமல்லாம உலக நாடுகளும் இந்த சனி பெயர்ச்சியை எதிர்பார்க்கும். எப்படின்னா, இயற்கை சீற்றங்கள், விபத்து, போர், இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்துருமா, இல்ல மழை வருமா, விவசாயம் செழிக்குமா, நல்லா இருக்குமா, ஆட்சி செய்யறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியால ஒரு நன்மை தீமை இருக்குமாங்கிற எல்லாமே உற்று நோக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அப்போ இந்திய திரு தாய் திருநாட்டுல எல்லாருமே எல்லாம் அந்த அஸ்ட்ராலஜி நம்புறவங்க எல்லாமே இந்த சனி பெயர்ச்சியை கண்டிப்பா ஒரு பெரிய அளவுல எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பயிற்சியை அடியேன் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்வதற்காக நான் கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மக்கள் பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவினாசி ஜோதிலிங்கம் அடியனுக்காக நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எப்பவுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். என்னை நம்பி யாராவது ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, கண்டிப்பா நிறைய பண்ணியிருக்கீங்க. அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்காகவும் நான் கண்டிப்பா உங்களுக்காக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உளப்பூர்வமா சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். அப்ப சனி பெயர்ச்சியை தனி மனிதர்கள் மட்டுமல்லாமல் உலகமே உற்று நோக்குகிறது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப அந்த மீனத்துக்குள்ள வரக்கூடிய சனீஸ்வரன் ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும், ஒவ்வொரு ஒரு குடும்பத்தினருக்கும், ஒரு ஒரு குலத்தவர்களுக்கும், ஒவ்வொரு குழுவிற்கும், இந்த உலகத்திற்கும், தமிழக மக்கள் மற்றும் இந்திய தாய் திருநாட்டு மக்கள் அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மை தீமைகளை செய்ய அது காத்திருக்கிறது என்பதை பற்றிய விவரங்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு ராசி நட்சத்திரத்துல பிறந்திருப்போம். இது உங்களுடைய ராசிக்கு மட்டுமல்லாமல் உங்கள் லக்னத்துக்கும் பொருத்தி பார்க்கக்கூடிய வகையில தான் நான் சொல்ல போறேன். கோச்சாரம்ங்கிறது ராசிக்கு தான். இது லக்னத்துக்கு நம்ம எப்படி பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு விரிவா பேச போறோம். இந்த விரி இந்த விஷயங்களை நீங்க பரிகாரங்களோட இந்த பயிற்சியை நீங்க முழுமையா பாருங்க. உங்களுக்கு நான் அழகா என்ன அப்படிங்கிறத சொல்றேன். இது உங்க ஜாதகத்துல தசா புத்திகள்னு உங்களுக்கு ஒண்ணு நடக்கும். அதையும் நம்ம பொருந்தி பார்க்கும்போது தான் பலன்கள் சரியான பலன்களா நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப நம்ம பேசுறது பொது பலன். ஏன்னா ஒரு ராசினா ஒரு ஐம்பதாயிரம் பேர் பிறந்திருப்பாங்க. ஆனா அவங்க அவங்களுக்கு வேற வேற தசா புத்திகள் நடந்துகிட்டு இருக்கும். அப்ப சுய ஜாதகத்தையும் நீங்க ஆய்வு செஞ்சு இந்த சனி பெயர்ச்சியை பொருத்தி பார்த்து பலன் எடுப்பதுதான் சால சிறந்தது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். மீனராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மீன ராசி கடைசி ராசி, பன்னிரெண்டாவது ராசி. இந்த சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. இது ரெண்டரை வருஷம் இருக்குங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு விரயச்சனியிலிருந்து ஜென்மச்சனியா வர்றாரு. ஜென்மச்சனின்னா என்ன? உங்க ராசி மேல சனி பயணிக்கிறதுக்கு பேர் தான் ஜென்மச்சனி. மொத்தம் சனி ஏழரை சனின்னு சொல்லுவோம். உங்க ராசி மேலேயே பயணிக்கிறது ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு முன்னாடி பயணிச்சது ரெண்டரை வருஷம், உங்க ராசிக்கு அடுத்தது பயணிக்கிறது ரெண்டரை வருஷம். இதைத்தான் ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. சிலர் மணி ஏழரைன்னு சொல்றதுக்கே பயப்படுவாங்க. ஐயோ ஏழரைன்னு சொல்லாத, பயமா இருக்குது. அப்படிப்பட்ட கொடூரமான ஒரு ஒரு விஷயத்தை ஒரு பலவீனப்படுத்தி ஒரு மனிதனை முடங்கச் செய்கின்ற சக்தி இந்த ஏழரை சனி செய்யுதுன்னு மக்கள் நம்புறாங்க. எல்லாருக்குமே அப்படி நடந்துருமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. உங்க ஜனன ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த ஜனன ஜாதகத்துல உங்களுக்கான தச புத்தின்னு ஒண்ணு நடக்கும். அது கொஞ்சம் வலிமையா இருந்துச்சுன்னா இந்த கோச்சாரத்துல வர ஏழரை சனியை நீங்க ஈஸியா கடந்துடலாம், சமாளிச்சு போயிடலாம். அப்படிதான், அதுதான் உண்மை. இவ்வளவு நாள் உங்களுக்கு விரயச்சனியா இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? காசு பணம் தங்காம கடன் வாங்க வச்சு பொருளாதாரத்தை எவ்வளவு பணம் வந்தாலும் மிச்சம் பண்ண முடியாத அளவுக்கு பண்ணின சனி விரயச்சனி. இதுல சிலர் சிலர் கடந்த ரெண்டரை வருஷத்துல பிள்ளை கல்யாணம் பண்ண, வீடு கட்டினேன், கார் வாங்கினேன், நகை எடுத்தேன்னு சொல்லலாம். அது சுப விரயமா மாறிடும். சிலர் மருத்துவ செலவு பார்த்தேன், சிலர் வந்து கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சேன், சிலருக்கு வந்து வாகனமே பழுதாகி போச்சு, சிலருக்கு வந்து பணத்தை இழந்துட்டேன், திருடு போயிருச்சு, ஏதோ ஒண்ணு, அது ஒரு இழப்பு, அது ஒரு இழப்புல வந்துடும்.
சிலர் பணத்தை கொடுத்துட்டு எனக்கு வரல சார், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப போராடுறேன்னு சொன்னா அதுவும் விரயச்சனி தான், நெருக்கடியை கொடுக்குற சனி தான். அப்போ இவ்வளவு விஷயத்த இவ்வளவு பிரச்சனையை அது சொல்லுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்குன்னு பாருங்க. சனினா ஏன் சார் பயப்படணும் அப்படின்னா, ஒன்பது கோள்கள்ல சனி தனியா இருப்பார், தள்ளி போயிடுவார், பக்கத்திலே வரமாட்டார். அப்ப அந்த சனி அந்த கதிர்வீச்சுக்கள் ரெண்டரை வருஷம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும். ஒரு கட்டத்தை ராசி கட்டத்துல இருந்து இன்னொரு ராசி கட்டத்திற்கு அவர் மாறி போறதுக்கு ரெண்டரை வருஷம். அப்போ ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம் இருக்கிற சனி பன்னெண்டு ராசிகளுக்கும் அவர் என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போறாருங்கிறதா சனி பயிற்சியா நம்ம பார்க்கிறோம். அப்போ உங்களுக்கு ஜென்ம சனியா வர்றாரு, சந்திரன் மேல சனி போறாரு. அப்ப என்ன செய்யும்? காரிய தடை, காரிய தாமதம், ஒரு நிகழ்ச்சி நடந்தா சங்கடம், சலிப்பு, ஒரு விஷயத்தை செய்ய போனா அதுல மன உளைச்சல், தூக்கமின்மை, தடை, தாமதம், மன அமைதி கெடுதல், உறவுகள் பகையாகுதல், வேலை தொழிலில் போராட்டம், வரவு செலவில் சிக்கல்கள், பிரார்த்தனைகள் மற்றும் டிராவலிங்ல மன உளைச்சல், குடும்பத்துல சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள், குழந்தைகள் விஷயத்தில் அவமானமோ நெருக்கடியோ மன அமைதி கெடுவதோ, வாகனத்தில் சிறு சிறு விபத்துகள், போராட்டம், வாகன செலவினங்கள், டாக்குமெண்ட் பத்திரங்களில் ஒரு போராட்டம், பிரச்சனைகள். பாருங்க எத்தனை எத்தனை தான் ஒரு ஆள் சமாளிக்க முடியும். அப்ப ஏழரை சனி காலங்கள்ல இதெல்லாம் வருமா அப்படின்னா இதெல்லாம் எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு. நீங்க ஜென்மச்சனி நடக்குது, உங்க வேலையை பார்க்கலாம் அமைதியா, இறை பரிகாரங்களை தொடர்ந்து எடுத்துக்கலாம், நிதானமா இருக்கலாம், பொறுமையா போகலாம், இதெல்லாம் சேஃப். இப்படி இருந்தா சிறப்பு. ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இல்லைன்னா உங்களை பேராசையை தூண்டி கூடா நட்பு சேரா நட்பு கூட அமை அணைச்சு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிச்சு லாஸ் பண்ணி கடனாளியாக்கி வட்டி கட்ட வச்சு தலைமறைவாக்கி அப்ஸ்கேண்டா பண்ணிடுவார். சனிக்கு அவ்வளவு பவர், ஆற்றல். அப்ப யோசிக்கிற சக்தி கரெக்டா இருக்கணும். அதுக்குதான் இறைபலம். ஏன்னா சனீஸ்வரன் யோசிக்கிற சக்தியை தடை செய்வார், கெடுப்பார். அப்ப ஜென்மச்சனி வரும்போது கும்பராசி மகர ராசிக்காரங்க எத்தனை பாடுபட்டிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அப்ப ஜென்மச்சனி வருது மீனராசிக்கு, அது குரு வீட்டுல சந்திரன் இருக்கிற இடத்துல சனி வராரு. அப்ப சனி சந்திரன் குரு இது மூணு சேர்ந்து வேலை செய்யும். அப்ப நீங்க இந்த காலகட்டத்துல லாபமா இருக்கிற மாதிரி ஒரு மாயை தோன்றுனாலும் கவனமா இருக்கணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. கோயில் காரியங்கள் எல்லாம் தலையிடுறீங்கன்னா அவமானம் வராம பாத்துங்க. அரசாங்க அரசியல் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் பணியில் இருக்கிறவங்க பதவி வரும்போது, பதவி உயர்வு வரும்போது ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு அது தலைவலியாகவும் தொந்தரவாகவும் மாறப்போகுதுன்னு அர்த்தம். போராட்டத்துல சிக்க போறீங்கன்னு அர்த்தம்.
ஆனால் நன்மைன்னு என்ன சார் இருக்கு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா யோசிச்சு யோசிச்சு கரெக்டா கொண்டு போனீங்கன்னா தடையானா கூட தாமதமானா கூட வெற்றி இறுதியா உங்களுக்கு தான் கிடைக்கும். அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. நிதானமா போங்க. மதுரையில கள்ளழகர் வழிபாடு உங்களுக்கு உதவியா இருக்கும். திருமோகூர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு உதவியா இருக்கும். சனிக்கிழமைக்கு போய் கும்பிடலாம். லோக்கல்லையே வார வாரம் காலபைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு பொதுவாகவே வழிபடும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். சனிக்கிழமையான முடிஞ்சா திருக்கொள்ளிக்காடு கூட போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்திற்கு அது தயாரா இருக்கும். சூப்பரா கொண்டு போகலாம். முடிவுகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை யோசிங்க. சிம்பிள் அப்படி விட்டுறாதீங்க. என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும், கவனமா யோசிக்கணும், கலந்து ஆலோசிக்கலாம். எத்தனை பேர்த்துக்கிட்ட வேணாலும் கருத்து கேளுங்க, ஆனா எடுக்கிற முடிவு உங்களதான் இருக்கும். ஏன்னா கருத்து கேட்கும்போது ஐடியா கிடைக்கும், ஆனா முடிவு எடுக்கிறது நீங்களா தான் இருக்கணும். அப்படி முடிவெடுக்கிறதால உங்களுக்கு ஒரு நன்மை. இதுல அகலக்கால் வச்சிடாதீங்க, பெரிய அளவுல கடன் வாங்கிடாதீங்க, நிதானமா இருங்க. ஆனா ஜென்மச்சனிங்கிறது என் அனுபவத்துல நான் அப்படி எல்லா கிரக எல்லா கிரகங்களும் ஆஹ் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஜென்மச்சனி வரும்போது ஜோதிடம் பார்த்துருக்குறங்கிற அந்த அனுபவம், அவங்கெல்லாம் நிறைய சிரமங்களை சந்திச்சிருக்காங்க, போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க. அதனாலதான் இவ்வளவும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். அமைதியா இருங்க, நிதானமா இருங்க, கவனமா இருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்துல அது தொல்லை பண்ணுதுங்க, டிஸ்டர்ப் பண்ணுதுங்க. ஹெல்த் பார்த்துக்குங்க. கண்டிப்பா வாக்கிங், எக்ஸசைஸ், உடம்புல வேர்வை வரணும், சுறுசுறுப்பு ரொம்ப முக்கியம். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. அதுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜைன்னா ஒரு பேரை வச்சு அதை பண்ணிக்கிட்டு இருங்க. அதுக்காவது நீங்க எந்திரிச்சு தானே ஆகணும். எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றதுன்னு சாதாரண வேலை கிடையாது. கொடுப்பனை இருந்தா தான் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு உட்காந்து பூஜை பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிரம்ம முகூர்த்த வேலையை பயன்படுத்தி நிறைய பூஜை புனஸ்காரங்களை செய்யும் போது உங்களுக்கு ஒரு பலம். அன்னதானங்கள் நிறைய கொடுங்க. கும்பாபிஷேகங்கள் எங்க நடந்தாலும் தேடி போய் பாருங்க. இந்த ஏழரை சனியில, ஜென்மச்சனியில அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விமோச்சனம். முடிஞ்சா ஒரு தடவை ஸ்ரீரங்கம் கூட போயிட்டு வாங்க. ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போய் தாயாரை முதல்ல வடக்கு கோபுர வாசல் வழியா போய் தாயார் வழிபாடு முதல்ல பண்ணிட்டு அவங்களுக்கு தாமரைப்பூ கொடுத்துட்டு சாத்திட்டு தாமரைப்பூ மாலை போடலாம், தாமரை பூ கொடுத்து பிரார்த்தனை வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்க பண்ணலாம். அடுத்தது ரங்கநாதரை பாருங்க, பெருமாளை, அப்புறம் கருடாழ்வாரை பாருங்க, அதுக்கப்புறம் சக்கரத்தாழ்வார், அதுக்கப்புறம் ராமானுஜ சுவாமிகள். உள்ளேயே வந்து தன்வந்தரி, நரசிம்மர் எல்லாம் இருக்கு. வெள்ளை கோபுரத்துக்கிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. அது சுக்கிரன் உள்ள வந்துட்டு போறதா ஐதீகம். அதனாலதான் அந்த கோயில்ல ஒரு கோபுரம் மட்டும் வெண்மையா இருக்கும். பாருங்க எவ்வளவு ஒரு ஐதீகம். ஸ்ரீரங்க கோபுரம், ஸ்ரீரங்கம் கோயில ஈகிள் வியூல கழுகு பார்வையில பார்த்தோம்னா அது கோயிலா அல்லது வைகுண்டமா? டேங்கப்பா, உண்மையிலேயே பாருங்க உடம்பு சிலுக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் ரங்கநாதர். பாத நமஸ்காரம், பாவ விமோச்சனம் பெருமாளுக்கு மட்டும். நீங்க எங்க பெருமாள் வழிபாடு பண்ணீங்கன்னா முதல்ல போனதே பாதத்திலிருந்து அப்படி பெருமாளை தரிசிச்சுட்டு வாங்க.
அதுக்குத்தான் உங்களுக்கு சக்தி அதிகம். உங்க கர்மா கண்டிப்பா குறையும். விமோச்சனங்கள் நல்லா இருக்கும். சிவன் கோயிலுக்கு போறவங்க எல்லாம் லிங்கோத்பவரை கும்பிட மாட்டாங்க. ஏதோ ஒரு லிங்கம் இருக்கு, அதுக்குள்ள ஒரு சாமி வந்திருக்கு ஆஹ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. நீங்க உள்ள மூலவரை எப்படியெல்லாம் தரிசிக்கிறீங்களோ அது மாதிரி பின்னாடி இருக்கிற லிங்கோத்பவர்கிட்ட உங்க கோரிக்கை வச்சீங்கன்னா வானளாவிய புகழ் பெற்று உங்க வாழ்க்கை விமோச்சனத்தை நோக்கி பயணிக்கும். எவ்வளவு சூட்சம் இருக்கு ஆன்மீகத்துல தெரியுங்களா? இந்த பிறவியெல்லாம் பேசிக்கிட்டே போலாம், பத்தாது, வயசு பத்தாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பலம் ஆன்மீகம். அப்போ நீங்க ஜென்ம ராசியா வர்றதுனால, சனி ஜென்ம சனியா வர்றதுனால கவனமா இருங்க. தொழில்ல கவனமா இருங்க. க தொழில் கடன் வாங்கிடாதீங்க பெரிய அளவுல. பார்ட்னர்ஷிப் போடுறது, இரண்டாவது குழந்தை சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கிறது, இதெல்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. புதுசா கல்யாணம் ஆகுது இப்போ அப்படின்னா பண்ணலாம். தசாபுத்தி ஒத்துழைப்பா இருந்தா தாராளமா பண்ணலாம். ஆனாலும் கல்யாணம் பண்றதுனால அந்த மூமெண்ட் இருக்கும் இல்லைங்களா? ஒரு பேச்சுவார்த்தை பேசுறீங்க, ஒரு நகை எடுக்க போறீங்க, ஒரு தாலி கொடி எடுக்கிறீங்க, எல்லா இடத்துலயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்க ஜென்மச்சனி இருக்கிறதால கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகுங்க, வார்த்தை விட்டுறாதீங்க, கோவப்படாதீங்க, இதெல்லாம் உங்களை தொந்தரவு. ஆக கடைசி ராசியாக மீன ராசிக்கும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன தெரியுதோ, எனக்கு என்ன குருமார்கள் கற்றுக் கொடுத்தாங்களோ அதையெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கிறேன். பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் நான் வணங்கக்கூடிய அன்னை வாராகியும் மகா பெரியவரும் ஆசிகள் வழங்கட்டும். இந்த சனி பெயர்ச்சி அனைவருக்கும் சாதனைகள் புரிய அந்த பெருமாளும் நவகிரகங்களும் நமசிவாயமும் சக்தி தேவிகளும் ஆஞ்சநேயரும் மகா பெரியவரும் ராகவேந்திர சுவாமிகளும் அன்னை வாராகியும் என் குருமார்களும் உங்கள் அனைவருக்கும் ஆசிகளை வழங்கட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பாருங்கள், உங்கள் வாழ்வும் வரமாக என் அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி.